பீகாரில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் பெயரில் இருப்பிட சான்றிதழ் கோரப்பட்டதால் அதிகாரிகள் அதிர்ச்சியடைந்தனர். பீகார் மாநிலம் சமஸ்திபூர் மாவட்டத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் தங்கியிருப்பதாக கூறி இணைய வழியில் டிரம்பின் பெயர் மற்றும் புகைப்படம் பதிவேற்றம் செய்யப்பட்டு விண்ணப்பம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மர்ம நபர் இந்த செயலை செய்தது தெரியவந்ததை அடுத்து சமஸ்திபூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் வழக்கு பதிவு செய்யுமாறு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது.
ஹிமாச்சல் பிரதேச மாநிலம் சிம்லாவில் இரவில் மழை கொட்டிய நிலையில் காலையில் மூடுபனி நிலவியது. சிம்லாவில் கடந்த சில தினங்களாக மழை பெய்து வருகிறது. புதன்கிழமை இரவு முழுவதும் இடைவிடாத மழை பெய்தது. சிம்லாவின் ராம்பூர் பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் மக்கள் அச்சமடைந்தனர். இந்நிலையில் காலையில் மழை சற்று ஓய்ந்து மூடுபனி நிலவியதால் வெளிச்சம் மிகவும் குறைந்து காணப்பட்டது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் அலாவுதீன் தினமும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.